நன்மைகளை ஏறக்குறைய இருபது நன்மைகளை கடந்த வாரங்களிலே நாம் சொல்லி காட்டினோம். அடுத்து இப்பொழுது நாம் சொல்ல போகக்கூடிய விஷயம் என்னவென்றால், பொதுவாகவே தர்மம் என்று சொன்னால் நிறைய பொருளை அள்ளி கொடுக்கிறது மட்டும்தான் நிறைய, அதாவது நன்மைகளிலே சிறந்த தர்மத்திலே மிக சிறந்தது அப்படின்னு சொல்லிட முடியாது. இடம் பொருள் ஏவல் என்று ஒன்று இருக்கிறது. சூழ்நிலைக்கு தோதுவான உதவிகள் தான் சிறந்த உதவியாக கருதப்படும். சூழ்நிலைக்கு தோதுவான உதவிகள் தான் சிறந்த உதவிகளாக கருதப்படும். ஒரு மனிதர் பெரிய செல்வந்தர், ஒரு மனிதர் பெரிய செல்வந்தர், அந்த மனிதரிடத்துல செல்வத்துக்கு குறைவே இல்லை, கொட்டி கிடக்கிறது செல்வங்கள். ஆனால் அந்த மனிதர் ஊர் மக்களால் வெறுக்கப்படுகிறார். ஊர் மக்கள் யாருமே அவரை பார்க்கறதில்லை, அவருக்கு ஆறுதல் சொல்றதில்லை, அவரிடத்திலே நட்பு பாராட்டுவதில்லை. காரணம், எல்லோரும் எதிரிகளாக நினைக்கிறார்கள். ஆனால் அவர் நல்ல மனுஷன் வச்சுக்கிறீங்களேன் உதாரணத்துக்கு. இந்த நிலையில ஒரு மனிதர், அந்த மனிதர் அந்த செல்வந்தருடைய வீட்டுல ஏதாவது ஒரு மௌத்து உண்டாயிருச்சுன்னு வச்சுக்கிறீங்க. இப்ப அந்த மௌத்துக்கு கூட சில மனிதர்கள் போறாங்க, ஏதோ அடக்கம் பண்ணிட்டு வந்துடுறாங்க, ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே இல்லை, அவரை பார்த்து ஒரு நல்ல விஷயங்களை சொல்றதுக்கு கூட யாரும் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல அவருக்கு தேவை என்ன? சிறந்த தர்மம் என்ன? அவரிடத்துல நாலு வார்த்தை நல்ல விஷயம் பேசுறோமே, இது சிறந்த தர்மம். நல்ல நல்ல வார்த்தைகள் இருக்கிறதே, அது சிறந்த தர்மம். அந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு போய் ஒரு ரெண்டாயிரம் வெள்ளி மூவாயிரம் வெள்ளியை கொண்டு போய் கொடுத்தா வாங்குவாரா? என்கிட்ட நிறைய இருக்குதுங்க, காசெல்லாம் எனக்கு வேணும், ஒண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லுவார். காரணம், அவர்கிட்ட நிறைய கிடக்கு. அப்ப அவரிடத்தில கொண்டு போய் செல்வத்தை கொடுக்கறது தான் சிறந்த தர்மம் என்று நினைத்து செல்வத்தை கொடுத்தா அவரை பொறுத்த வரைக்கும் கோபம் வரும். கண்ணியமானவர்களே, அவருக்கு அப்ப என்ன தேவை? என் வீட்டில் மரணம் ஏற்பட்டிருக்கிறது, எனக்கு தேவை ஆறுதலான நாலு வார்த்தை, அதை யாராவது சொல்ல மாட்டாங்களா என்று நினைக்கிறார். அந்த நேரத்தில் அவரை பார்த்து நாலு வார்த்தை, அவருக்கு ஆறுதலான சில வார்த்தைகளை சொல்லி அவரை ஆறுதல் படுத்துவது இருக்கிறதே, அந்த வார்த்தைக்கு ஈடான சிறந்த தர்மம் வேற எதுவும் கிடையாது. இன்றைக்கு பார்க்கிறோம், பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே மனதால் மனதால் நொறுங்கி போன எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். யாராவது நம்ம நம் நம்மிடத்திலே ஒரு நல்ல வார்த்தைகளை உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பாச பேச மாட்டாங்களா? என்னுடைய குறைகளை நான் அவரிடத்திலே அள்ளி தெளிக்க மாட்டேனா? யாராவது என்னுடைய குறையை கேட்க மாட்டாங்களா என்று ஏங்கக்கூடிய எத்தனையோ ஜீவன்கள் இந்த உலகத்துல, குறிப்பா சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். ஒவ்வொருவருக்கும் வேலைகள் இருக்கின்றன, யாருமே உட்கார்ந்து பேசக்கூடிய அளவுக்கு நேரம் கிடையாது. அதனால இப்படிப்பட்ட ஒரு வயதான காலங்களிலே தன்னுடைய அதாவது நிறைவுகளையும் குறைவுகளையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய யாராவது நம்மிடத்துல வரமாட்டாங்களா என்று சொல்ல சொல்லக்கூடிய சூழ்நிலையில அவரிடத்திலே சென்று நாலு வார்த்தை நல்ல விதமா பேசுறது, அவருக்கு ஆறுதல் சொல்றது, அவரிடத்திலே மனம் விட்டு பேசுவது, அவருடைய குறைகளை கேட்கிறது, இதுவும் ஒரு வகையான தர்மம் தான்.
இதுவும் ஒரு வகையான தர்மம் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஒரு மூமினை பார்த்து புன்முறுவல் பூப்பதும் தர்மம் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ பொருள் மட்டும்தான் தர்மத்தை நிர்ணயம் செய்கிறது என்று சொல்லிவிட முடியாது. இடம்பொருள் ஏவல் என்ற அடிப்படையில சில நேரங்களிலே சில தர்மங்கள் சிறப்பை பெறுகின்றன. எனவே எல்லா நேரங்களிலும் இது மட்டும்தான் சிறந்த தர்மம் என்று ஒன்றை குறிப்பாக்கி விட முடியாது. அந்த வகையிலே தர்மத்திலே பல சூழ்நிலைகளிலே பல தர்மங்கள் சிறந்ததாக கணிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆரம்பமாக தர்மத்திலே மிக சிறந்த தர்மம் என்னவென்று சொன்னால் மறைமுகமாக கொடுப்பது. மறைமுகமாக கொடுப்பது.